ஆண்டவராய் Jesus கிறிஸ்து நாமத்தில் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இந்த வீடியோ மூலமாக கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள ஒரு நல்ல வாஞ்சை ஆண்டவர் தந்தார். சிந்திக்கும்படியாக தெரிந்து கொண்ட பகுதி இதன் மூலமாய் உங்களிலும் உங்களுடைய குடும்ப வாழ்விலும் உங்களுடைய தொழிற்துறைகளிலும் கையின் பிரயாசங்களிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பிலும் தேவன் பெரிய ஆசீர்வாதங்களை தருவார். உங்களுடைய விசுவாசம் இன்றைக்கு காணக்கூடியதும் பாராட்டக்கூடியதும் மெச்சிக்கொள்ளக்கூடியதுமான உயர்ந்த ஒரு கோணத்திற்கு கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். சிந்தனைக்காக தெரிந்து கொண்ட திருமறை பகுதி அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 26வது திருவசனம். அப்போஸ்தலர் Acts chapter 13:26. அதை நான் வாசிக்க கேளுங்கள். சகோதரரே, ஆபிரகாமின் சன்னதியில் பிறந்தவர்களே, தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே, இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஸோ ஆண்டவர் இந்த நாளிலே அந்த பரிசுத்தாவியினுடைய உதவி கொண்டு திருச்சபைகளுக்கு அன்றும் இன்றும் திருவசனங்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார். வசனங்கள் நம் மத்தியிலே கடந்து வருகிறது. தேவதூதர்கள் நம் மத்தியிலே கடந்து வருவதை நாம் காண முடியவில்லை. தேவன் நம்ம மத்தியிலே கடந்து வருவதை நாம் காண முடியவில்லை. பட் அவருடைய அசைவாடுதல் உண்டு, பிரசன்னம் உண்டு. கண்களால் அதை காண முடியாத மறைபொருளாக தேவன் இருந்து வருகிறார். ஸோ ஊழியர்கள் வருவது உண்டு, சில இடத்தில் வராமலும் இருப்பார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த திருவசனம் நம்மை தேடி நம்முடைய வீட்டுக்குள்ளே, நம்முடைய அலுவலகத்துக்குள்ளே, நம்முடைய தொழில் கூடங்களுக்குள்ளே, நாம் தங்கியிருக்கிற எந்த பகுதியிலும் தவறாமல் நம்மத்தில் இது கடந்து வருகிறது. அதுதான் சொல்லுகிறார். மிக அருமையான ஒரு உற்சாகமான ஒரு நம்பிக்கை ஊட்டும் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அதுவே நம்மை உற்சாகப்படுத்தக்கூடியது. ஆபிரகாமின் சன்னதியில் பிறந்தவர்களே. ஸோ அவருடைய அந்த வர்ணனை, அவருடைய அழகான அந்த எழுத்து, பரிசுத்தாவியானவர் உதவி கொண்டு எழுதப்பட்ட அந்த எழுத்து என்பது ஆபிரகாமின் சன்னதியில் பிறந்திருக்கிறீர்கள். ஸோ தலைமுறை தலைமுறையாக தேவன் தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிறவர் ஆபிரகாமின் சன்னதியில் பிறந்தவர்களே என்று சொல்லி என்னை உங்களையும் முதலாவது உற்சாகப்படுத்துகிறார். நம்முடைய அவிசுவாசம் இதன் மூலமாய் நீக்கப்பட வேண்டும். என்னிலும் உங்களிலும் இருக்கிற அதைரியங்கள், அவிசுவாசங்கள் நீக்கப்பட்டு I am a son of ஆபிரகாம் ஜெனரேஷன்ல இருந்து நான் வந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கை முதலாவது உங்களுக்கு காணப்பட வேண்டும். அதான் சொல்கிற ஆபிரகாமின் சன்னதியில் பிறந்தவர்களே. அடுத்தபடியாக தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே. சோ ஆபிரகாம் சன்னதிக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் உண்டு என்பதை கலாத்தியர் நீங்கள் 3:16 இருந்து நீங்கள் வாசிக்க ஆரம்பி. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் அவருடைய சன்னதிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. சோ அவருடைய குமாரனுக்கு குமாரத்திகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இங்கே தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே, தேவனுக்கு ஒருவன் பயந்து நடக்கிறவனானால் அவன் மனைவி பிள்ளைகள் எவ்வளவான ஆசீர்வாதத்தோடு இருக்கிறாள் என்பது சிம்பிளா 128ஆம் சங்கீதத்தை நாம் வாசிப்போம் என்றால், கர்த்தர் பயந்து நடக்கிறவன் எப்படி இருக்கிறான், அசையாமல் இருக்கும் சீயோன் பர்வத்தை போல் இருக்கிறான் 125ஆம் சங்கீதம் சொல்கிறது. சோ வேதம் முழுவதும் கர்த்தருக்கு பயந்து பயந்து நடக்கிற ஒரு மனிதன் ஒரு டாப் மோஸ்ட் இந்த உலகத்தில் ஆசீர்வாதத்திலே குடும்பமாக அவன் செய்கிற அனைத்து காரியங்களையும் கர்த்தர் வாக்கிய செய்து இறை ஆசீர்வாதத்தோடு வாழக்கூடிய ஒரு மனிதனாய் கர்த்தர் கருதி இதை வாட்ச் பண்ணுகிற உங்களை முதலாவது ஆண்டவர் உற்சாகப்படுத்துகிற ஒரு காரியம், நடக்கிறவர்களே, இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பேசுகிற அந்த வார்த்தை இந்த அப்போஸ்தலர் 13:26 திருவசனம், Acts 3:26 உங்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு திருவசனம். இதனுடைய மகத்துவம் என்ன கர்த்தர் பெருமாளே? இது ரட்சிப்பின் வசனம். உங்களை ரட்சிப்பின் பாதையிலே நடத்தக்கூடியது, உங்களுடைய கட்டுகளை அவிழ்க்கக்கூடியது, கண்ணீரை துடைக்கக்கூடியது, உங்களுடைய பாரங்களை லெகுவாக்கக்கூடியது. You get the salvation. வாழ்க்கையில் எந்த இடத்துல ரட்சிக்கப்பட முடியாமல் இருக்கிறோமோ, அவர்களை குடிக்கிறவர்களாய் இருக்கலாம், சுமோக் பண்ணுகிறவர்களாய் இருக்கலாம், தேவனுக்கு பிரியமில்லாத லால்கரி பழக்க வழக்கங்களிலே ஊன்றி ஊறி போய் இருக்கலாம், விடுவிப்பார் யாரும் இல்லை என்கிற அதைரியம் அவிசுவாசத்தோடு இருக்கிறான். பட் ஒன் திங், இந்த நாளில் இதை நீங்க வாட்ச் பண்ணும்போது வேதம் சொல்லுகிறது ரட்சிப்பின் வசனம். இந்த வசனம் உங்களை ரட்சிக்கும், இந்த வசனம் உங்களை விடுவிக்கும், உங்களை வாழ வைக்கும். வாழ்க்கையில் மடங்கடிக்கப்பட்டவர்களை 146ஆம் சங்கீதத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தூக்கி விடுகிற ஆண்டவர், கட்டுகளை அவிழ்க்கிறவர் ஆண்டவர். இதனால இந்த வசனத்தை நாம் சிந்திப்பது மூலமாக ஒரு பெரிய மாறுதல் நமக்குள்ளே நம்முடைய விசுவாசத்தின் மூலமாய் உண்டாக்கப்படுகிறது. அங்கே சொல்லப்படுகிறது அப்போஸ்தலர் 28:8, ஆதலால் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது. இன்றைக்கு நீங்கள் கேட்க தவறுவீர்களானால், இந்த திருவசனத்தை நாம் அலட்சியம் பண்ணுவோம் என்றால், இதில் விசுவாசத்தை காண்பிக்காத பட்சத்தில் இருப்போம் என்றால், வேதம் அழகா சொல்லுகிறது, இதை புறஜாதிகள் அதில் எல்லாம் அடங்கிவிட்டது. பிற மொழி பேசுகிறவர்கள், ஒரு விக்கிர ஆராதனை செய்கிறவர்கள், நம்முடைய அருமை நண்பர்களாக இருக்கலாம், குடும்பத்தாராக இருக்கலாம், யாராய் இருந்தாலும் ஆதலால் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்று உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது. நீங்கள் நானும் செவி கொடுக்க தவறினால் அதை செவி கொடுக்கிறவர் இன்னொருவர் ஆயத்தமாக இருப்பார். வேதம் சொல்லுகிற முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பரம்பரை கிறிஸ்தவர்களாக இருக்கிற நீங்களும் நானும் அசட்டையாக ஒருவர்களை வாழ்வோம் என்றால் சத்தியத்தை கீழ்ப்படிந்து இறை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வது கடினம் என்பதை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ரோமர் 9ஆம் அதிகாரத்திலே ஒரு அருமையான வசனத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். பவுலடியார் மூலமாய் ரோம திருச்சபை சொல்லுவார், 17வது வசனம், மேலும் என்னுடைய வல்லமை உங்களிடத்தில் காண்பிக்கும்படி நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபம் பண்ணும்படி உன்னை நிறுத்தினேன் என்று பார்வோனுடனே சொன்னதாக வேதத்தில் சொல்லியிருக்கிறார். புறஜாதி கர்த்தருடைய பிள்ளைகள் விரோதமாய் நின்றவனை கூட ஜஸ்ட் ஆண்டவர் அவனை ஸ்டாண்ட் பண்ணுகிறார், அவனை நிறுத்துகிறார். அவனை கொண்டு கர்த்தர் பெருமானிலே அவருடைய நாமம் மகிமைப்படும்படி அவனை உபயோகப்படுத்துகிறார். கழுதை கொண்டு பேச சொன்ன ஆண்டவர் பிலேயாம் திருந்ததற்கு வசதியாக இருந்தது. ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகிறார், பார்வோனுடனே சொன்னதை வேதத்தில் சொல்லி இருக்கிறோம், பூமி எங்கும் பிரஸ்தாபமாகும்படி உன்னை நிலைநிறுத்தினேன். அவனை நிலைநிறுத்தினது கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாகத்தான். ஆண்டவர் உபயோகப்படுத்துகிற ஒவ்வொருவரும் யாராகவும் இருக்கிறார், யாரையும் ஆண்டவர் தெரிந்து கொள்ளலாம். அதனால் சொல்லப்படுகிறது, ஆதலால் 18ஆம் வசனம், எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருக்கிறானோ அவன் மேல் இரக்கமாய் இருக்கிறார், எவனை கடிந்து கொள்ள சித்தமாய் இருக்கிறானோ கடிந்து கொள்ள சித்தமாய் இருக்கிறார். தேவனுடைய அன்பு என்பது அனுப்பப்பட்ட ஒரு அன்பு, அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்து, அனுப்பப்பட்ட திருவசனம். இதை யாருக்கெல்லாம் ஆண்டவர் பகிர்ந்து கொடுக்கிறாரோ அது அவருடைய சித்தமாக இருக்கிறது. கர்த்தர் பிரியமானே, அவருடைய சித்தம். 21ஆம் வசனம் சொல்கிறது, மிதியிட்ட ஒரு களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான பாத்திரத்துக்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான பாத்திரத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணில் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? அந்த மண்ணின் அதிகாரம் அந்த குயவனுக்கு உண்டு. கர்த்தர் பெருமாள் அதைத்தான் சொல்லுகிறார் 23ஆம் வசனத்திலே, தாம் மகிமைக்காக எத்தனமான கிருபா பாத்திரங்களாக உங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்த சித்தமாய் உங்களை தெரிந்து கொண்ட ஆண்டவர் வசனத்தை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளை, இந்த வசனத்தை இன்றைக்கு